Hello viewers, இன்னைக்கு Hello Samayal நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா, ரொம்ப ஈஸியான டேஸ்டியான குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு லட்டு தாங்க செய்ய போகிறோம். பொட்டுக்கடலை லட்டு எப்படி செய்யறது பார்க்கலாமா? பொட்டுக்கடலை லட்டு செய்கிறதுக்கு நான் வந்து முழு பொட்டுக்கடலையாக ஒரு ஒரு டம்ளர் அளவு எடுத்திருக்கேன். இதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா அரைச்சி நல்லா நைஸ் பவுடராக வர வரைக்கும் அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நைஸ் ஆயிடுச்சு. இப்போ வந்து இதை ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம். மாற்றிட்டு இதில் வந்துட்டு நம்ம அடுத்து வந்து ஒரே ஒரு ஏலக்காயும் அதே மிக்சி ஜார்லேயும் ஒரே ஒரு ஏலக்காயும் எந்த அளவுக்கு நம்ம பொட்டுக்கடலை எடுத்தோமோ அதே அளவுக்கு நம்ம வெள்ளை சர்க்கரை சேர்க்கணும். சேர்த்துட்டு அதையும் வந்து நல்லா மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சிடணும், கொர கொரப்பாக அரைக்காதீங்க. ரெண்டுமே நல்லா நைஸாக அரைச்சதுக்கப்புறமா ரெண்டையும் ஒரே பிளேட்லேயே மாற்றி வச்சிடலாம். இப்போ வந்துட்டு நம்ம என்ன பண்ணுவோம்னா, எந்த அளவுக்கு நம்ம பொட்டுக்கடலை எடுத்தோமோ அதில் பாதி அளவுக்கு நம்ம நெய் எடுக்கணும். ஒரு டம்ளர் எடுத்தோம் இல்லைங்களா, அப்போ அரை டம்ளர் அளவுக்கு நெய் எடுத்துக்கணும். எடுத்துட்டு ஒரு கடாயில் வச்சுட்டு ஹீட் பண்ணணும். ரொம்ப ஹீட் பண்ணிடாதீங்க. நெய் வந்து லைட்டாக சூடானாலே போதும். லைட்டாக சூடாகி அந்த இந்த மாதிரி வந்த உடனே நம்ம பொட்டுக்கடலை சீனி எல்லாத்தையுமே வந்து சேர்த்தணும். சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. மெயினாக அடுப்பை ஆஃப் பண்ணதுக்கப்புறம் கிளற ஆரம்பிங்க. அந்த நெய் சூட்லேயே வந்து இது எல்லாத்தையுமே கிளறணும். கிளறிட்டே இருக்கணும். அங்கங்கே கட்டிகளாக இருக்கும். அந்த கட்டிகள் எல்லாத்தையுமே உடச்சி விட்டு நல்லா நைஸாக இந்த மாதிரி வர்ற வரைக்கும் நீங்கள் கிளறிக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் லை லைட்டாக ஹீட்டு குறைஞ்சதுக்கப்புறம் நீங்கள் கை வச்சு கூட கையில் வந்து ஈரம் மட்டும் இல்லாமல் பார்த்துக்கோங்க. கையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு நீங்கள் ஈரம் மட்டும் இல்லாமல் பார்த்துக்கோங்க. ஈரம் பட பட்டுச்சுன்னா சீக்கிரமாகவே வந்து இந்த லட்டு கெட்டுரும். அதனால் வந்துட்டு நீங்கள் ஈரம் இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. நல்லா நீங்கள் ஒரு கையில் ஒரு தடவை மிக்ஸ் கொடுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இந்த மாதிரி நல்லா ஃபைனாக வந்துடும், கட்டிகள் எதுவுமே இல்லாமல். இப்போ வந்துட்டு நீங்கள் லட்டுவாக பண்ண ஆரம்பிச்சிருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு உங்களுக்கு இதை விட கொஞ்சம் பெரிய லட்டு வேணும் அப்படின்னா கூட நீங்கள் பண்ணிக்கலாம். எந்த அளவுக்கு உங்களுக்கு சைஸ் மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ வந்துட்டு லட்டுவாக பிடிச்சிடலாம். இந்த அளவுக்கு இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி ஒரு இதை செய்கிறதுக்கு அதிகபட்சம் ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் தாங்க ஆகும். அது நான் சொல்கிற டைமிங்கே அதிகம்தான், அஞ்சு நிமிஷத்துலேயே செஞ்சிடலாம். ஆனால் இது வந்துட்டு ஒரு வாரத்துலேருந்து பத்து நாள் வரைக்கும் கூட கெட்டு போகாது, நல்லாயிருக்கும். நீங்கள் இதை செஞ்சு ஒரு பாக்ஸில் ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு பத்து நாளைக்கு வந்துட்டு நீங்கள் அதை கேட்கும் போதுனா எடுத்து கொடுக்கலாம். இந்த பொட்டுக்கடலை பர்ஃபி வந்து என்ன பெனிஃபிட் அப்படின்னா, குழந்தைங்க வந்து வெயிட் லா வெயிட்டு வந்து போட மாட்றாங்க அப்படின்னா நீங்கள் இதை வந்து டெய்லி வந்து ஒரு ரெண்டு உருண்டை கூட அவங்களுக்கு நீங்கள் கொடுக்கலாம். அப்போ வந்து வெயிட் இன்க்ரீஸ் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா Hello Samayal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.